நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஒரு ஒரு வருஷமும் நிறைய பண்டிகைகள் வந்தாலும் இந்த தீபாவளி அப்படின்றது ரொம்ப ஸ்பெஷலான நிகழ்வாக வந்து இருக்குது. ஏன்னா இந்தியா முழுவதும் எல்லாருமே ஒரே டைமில் இந்த ஒரு விழாவை வந்து கொண்டாட போகிறாங்க. இந்த தீபாவளி வந்ததுலேருந்து இப்போ நிறைய பேர் ட்ரெஸ் எடுக்க போகிறாங்க, படத்துக்கு போகிறாங்க, ஒரு புதிய பொருள் வாங்குவாங்க. இது எல்லாமே வந்து தீபாவளியில் நடக்கும்போது வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் அதிகமான லாபங்களும் ஏற்படுது. அதே மாதிரி தாங்க நம்ம சினிமா துறையிலையுமே தீபாவளி டைமில் ஒரு படம் வருது அப்படின்னாவே வந்து அது தீபாவளி திருவிழா அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. நம்ம நடிகர் திலகம் இருந்த காலகட்டத்தில், அதாவது 1970, 80, 90களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடிகர் திலகத்துடைய திரைப்படங்கள் தீபாவளியில் வெளிவந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு சிவாஜியோடைய ஃபேன்ஸுக்கு ஒரு தீபாவளி திருவிழா தான். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தேதியில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு சிவாஜியோடைய எந்தெந்த படங்கள் தீபாவளியில் வெளியாயிருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். நிறைய நடிகர்களுடைய படங்கள் தீபாவளியே வெளியாயிருக்கலாங்க. ஆனால் சிவாஜியோடைய திரைப்படங்கள் எத்தனை படங்கள் தீபாவளியில் வெளியாயிருக்கு அப்படின்றத வந்து இப்போ இருக்க ஆடியன்ஸுக்கு கிளாரிஃபை பண்ணணும்னு நான் வந்து நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நடிகர் திலகத்தின் நடிப்பில் வெளியான தீபாவளி திரைப்படங்கள் எத்தனைன்றதை வாங்க பார்க்கலாம். இந்த கணக்கெடுப்பை நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா, சிவாஜியுடைய முதல் திரைப்படம் வெளியான 1952ல இருந்து சிவாஜியுடைய கடைசி படம் வெளியாச்சு பார்த்தீங்களா 1999, அது வரைக்கும் வெளியான படங்கள்ல இருந்து தீபாவளியில் ரிலீஸ் ஆன படங்களை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த கணக்கெடுப்பு படி பார்க்கும்போது ஓவராலாகவே எத்தனை திரைப்படங்கள் இருக்குன்றது கவர் ஆகிடும். அதனால் யாருமே வந்து கவலைப்படாதீங்க. சரி, ஓகே, ஆரம்பிக்கலாமா? 1952 இந்த வருஷத்துல 17 அக்டோபர்ல சிவாஜியுடைய முதல் திரைப்படமான பராசக்தி வெளிவருது. இது சிவாஜி சார் நடித்த முதல் திரைப்படமா இருந்தாலும் இந்த படம் தாங்க சிவாஜி சாருக்கு முதல் தீபாவளி படமாகவும் இருக்குது. ஆமாங்க, சிவாஜியோடைய ஃபர்ஸ்ட் படமே தீபாவளியில வெளிவந்திருக்குன்றது தான் இங்கே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் 1953, 54 எந்த படங்களுமே வெளிவரல. டைரக்டா 1955க்கு நம்ம போயிடுவோம். இந்த வருஷம் 13 நவம்பர்ல சிவாஜியுடைய 2 திரைப்படங்கள் வெளிவந்திருக்கு. கள்வனின் காதலி, கோடீஸ்வரன். யோசிச்சு பாருங்க, சிவாஜி சார் வந்து படங்கள் நடிக்க ஆரம்பிச்சு குறிப்பிட்ட சில வருடங்கள்லேயே வந்து ஒரே நாளில் 2 படம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயமா அப்போ பார்க்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து பாருங்க. அதுக்கப்புறம் 1956 இந்த வருஷத்துல நவம்பர் 1ஆம் தேதி ரங்கோன் ராதா திரைப்படம் வந்து வெளிவருது. அதுக்கப்புறம் 1957 இந்த வருஷத்துல அக்டோபர் 22ஆம் தேதி அம்பிகாபதி திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1958 இந்த வருஷத்தில் நவம்பர் 7ஆம் தேதி காத்தவராயன் திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1959 இந்த வருஷத்தில் 2 திரைப்படங்கள் வெளிவருது. அக்டோபர் 30ஆம் தேதி அவல்யா திரைப்படமும், அதுக்கு மறுநாள் அக்டோபர் 31ஆம் தேதி பாகப்பிரிவினை திரைப்படமும் வெளிவருது. அதுக்கப்புறம் 1960 இந்த வருஷத்தில் 2 படங்கள் வெளிவருது. ஆனால் முன்ன மாதிரி ஒரு ஒரு நாளில் வெளிவரல, ஒரே நாளில் வெளிவருது. 19 அக்டோபரில் பாவை விளக்கு திரைப்படமும் பெற்றமணம் திரைப்படமும் வெளிவருது. ஸோ செகண்ட் டைம் இந்த ஒரு விஷயத்த சிவாஜி சார் வந்து பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் 1961 இந்த வருஷத்தில் 7 நவம்பரில் கப்பலோட்டிய தமிழன் திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1962 27 அக்டோபரில் பந்தமாசம் திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1963 இந்த வருஷத்தில் 15 நவம்பரில் அன்னை இல்லம் திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1964 இந்த வருஷத்தில் 2 திரைப்படங்கள் வெளிவருது, அதுவும் ஒரே நாளில் 3 நவம்பர். ஓகேவா? அந்த படங்கள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முரடன் முத்து மற்றும் நவராத்திரி. இதில் நவராத்திரி வந்து சிவாஜியோடைய 100வது திரைப்படம் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறம் 1966 இந்த வருஷத்தில் 11 நவம்பரில் செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் வந்து வெளிவருது. அதுக்கப்புறம் 1967 இந்த வருஷத்துலேயுமே 2 திரைப்படங்கள் ஒரே நாளில் வெளிவருது. நவம்பர் 1ஆம் தேதி இருமலர்கள், ஊட்டி வரை உறவு அப்படின்னு சொல்லி 2 திரைப்படங்கள் வெளிவருது. அதுக்கப்புறம் 1968 இந்த வருஷத்தில் 21 அக்டோபரில் எங்க ஊர் ராஜா திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1969 இந்த வருஷத்தில் 9 நவம்பரில் சிவந்தமன் திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1970 இந்த வருஷத்துலையும் ஒரே நாளில் 2 திரைப்படங்கள் வெளிவருது. 29 அக்டோபரில் சொர்க்கம் எங்கிருந்தோ வந்தால் ஆகிய 2 திரைப்படங்களும் ஒரே நாளில் வெளிவந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 4வது முறையாக இந்த ஒரு சாதனையை சிவாஜி சார் வந்து பண்ணுறாரு. அதுக்கப்புறம் 1971 இந்த வருஷத்தில் 18 அக்டோபரில் பாபு திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1972 கிடையாதுங்க, 1973க்கு வந்துருங்க. இந்த வருஷத்தில் 25 அக்டோபரில் கௌரவம் திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1974 இந்த வருஷத்தில் 13 நவம்பரில் அன்பை தேடி திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1975 இந்த வருஷத்தில் ஒரே நாளில் 2 திரைப்படங்கள் வெளிவருது. 2 நவம்பரில் டாக்டர் சிவா மற்றும் வைரநெஞ்சம் ஆகிய 2 படங்களும் ஒரே நாளில் வெளிவருது. அதுக்கப்புறம் 1976 இந்த வருஷத்தில் 22 அக்டோபரில் சித்ரா பௌர்ணமி திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1977 இந்த வருஷத்தில் 10 நவம்பரில் அண்ணன் ஒரு கோயில் திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1978 இந்த வருஷத்தில் 30 அக்டோபரில் பைலட் பிரேம்நாத் திரைப்படம் வெளிவருது.
அதுக்கப்புறம் 1979 இந்த வருஷத்தில் 19 அக்டோபரில் பட்டாக்கத்தி பைரவன் திரைப்படம் வெளிவருது. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 1980. ஸோ இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் 6ஆம் தேதி விஸ்வரூபம் திரைப்படம் வந்து வெளிவருது. அதுக்கப்புறம் 1981 இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 26 அக்டோபரில் கீழ்வானம் சிவக்கும் திரைப்படம் வெளிவருது. அண்ட் அதுக்கப்புறம் அடுத்த வருஷமான 1982 இந்த வருஷத்துலையும் ஒரே நாளில் 2 திரைப்படங்கள் வெளிவருது. அது எந்தெந்த படங்கள் அப்படின்னா ஊரும் உறவும் பரீட்சைக்கு நேரமாச்சு. எந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 14. அதுக்கப்புறம் 1983 இந்த வருஷத்தில் 4 நவம்பரில் வெள்ளை ரோஜா திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1984 23 அக்டோபரில் வம்ச வழக்கு திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1985 இந்த வருஷத்தில் 11 நவம்பரில் படிக்காதவன் திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் 1986 இந்த வருஷத்தில் 1 நவம்பரில் லட்சுமி வந்தாச்சி திரைப்படம் வெளிவருது. அதுக்கப்புறம் அதிக நாட்கள் கேப்பு விட்டு 1992 அக்டோபர் 25ஆம் தேதி தேவர் மகன் திரைப்படம் வந்து வெளிவருது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 93 இந்த வருஷத்தில் வந்த ஒரு படம் தாங்க சிவாஜியோடைய கடைசி தீபாவளி திரைப்படம். எந்த படம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா 13 நவம்பரில் வெளியான பாரம்பரியம் திரைப்படம்.
And a thousand natural shortcuts.
கிட்டத்தட்ட 41 திரைப்படங்களை சிவாஜி சார் தீபாவளியில் நமக்காக கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். சிவாஜி சார் நடிகராக இருந்த அந்த ஒரு காலகட்டத்தில் சிவாஜி சார் மாதிரியே நிறைய நடிகர்கள் அப்போ இருந்திருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். அவங்க கூடலாம் கம்பேர் பண்ணால் சிவாஜி சார் தான் அதிகமாக படங்கள் நடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா சிவாஜி சார் வந்து தமிழ் சினிமாவில் பயணித்த காலம் அப்படின்னா 47 வருஷம்தான். இந்த 47 வருஷத்தில் 41 படங்கள் தீபாவளியில் கொடுத்துருக்காரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து இன்னொரு தீபாவளி ஸ்பெஷல் வீடியோ வந்து வரப்போகுது. அதையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆசைப்பட்றேன். ஓகேவா? இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் உங்களுக்கு தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் வந்து ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் போடுறேன், நீங்கள் அந்த நம்பர்லாம் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.